Friends, welcome back to my channel Easy Threads and Needle. N name Priyanka. நம்ம இந்த வீடியோவில் வந்து சாரீக்கு உள்ள cloth எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் முந்தான பார்ட்டு எடுத்திருக்கேன். முந்தான பார்ட்டுக்கு கரெக்டாக ஆப்போசிட்டில் நம்ம உள்ளே சுற்றுவோம்ல, அந்த பகுதியை எடுத்துக்கிட்டேன். அந்த பகுதியில் இருக்க நம்மளோட ப்ளவுஸ் மெட்டீரியல் இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இல்லைன்னா இங்கே அப்படியே விட்டுட்டு அதனோட லென்த்தை வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு இப்போ லென்த்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் அண்ட் ஆஃப் வருது லென்த்து. நான் இப்போ வந்து எந்த cloth attach பண்ண போகிறேனோ அந்த கிளாத்தோட லென்த்தை நான் செக் பண்ணி பார்க்குறேன். எனக்கு வந்து ஒரு டூ இன்ச் கிட்ட கம்மியாக வந்துருந்துச்சு. பார்த்துட்டேன், டூ இன்ச் கிட்ட கம்மியாக இருக்குது. இப்போ நான் வந்து அதே மாதிரி உள்ள இன்னொரு கிளாத்தை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். அந்த கிளாத் மேலேயே வச்சு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஸ்டிச் பண்ணும்போது எண்டு ஸ்டிச்செல்லாம் லாக் ஸ்டிச்லாம் போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த லைனிங் பார்த்திங்கன்னா கஸ்டமரே எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த மெட்டீரியல் சன்கிரேப் தான் உள்ளே அட்டாச் பண்ண மோஸ்ட்டாக இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு அவங்களே எடுத்து கொடுத்து கொடுத்ததுனால நான் அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ நான் அட்டாச் பண்ணிட்டேன். மெஷர் பண்ணி பார்க்குறேன். எனக்கு forty two and half forty four and half தேவைப்பட்டுச்சுல, அந்த அளவுக்கு நான் கிளாத்தை வந்து ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு நான் கட் பண்ணிவிட்டு, ஏன்னா லாஸ்ட்டு வந்து அந்த பிசுறு தெரியும், அது மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச் அந்த கிளாத்தை விட்டுட்டு நான் அதை வந்து மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ணது இருக்கும், அதையும் மடித்து அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுடலாம். பாருங்கள், பிசுறு வந்து உள்ளே மடிகிற மாதிரி ஒரு சைடில் பார்த்திங்கன்னா பிசுறு வந்து வர மாதிரி இருக்கும், ஆனால் வராது. அதை வந்து மேலாக வச்சு நீங்கள் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து சாரீக்கு எந்த சைடில் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளாத் கிளாத் அட்டாச் பண்ணுங்கள். இப்போ நான் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து டிஷ்யூ கிளாத்துன்றதுனால நான் கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நான் அட்டாச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் அதை வந்து ஒரு ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு படிமான தையல் ஒன்று போட்டு போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நான் முடிச்சிட்டேன். இப்போ இன்னொரு சைடு வந்து நமக்கு கிளாத் வர மாதிரி இருக்கும், அதையும் நம்ம மடித்து தைச்சிடலாம்.
அவ்வளோதான், நம்ம இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டோம். cloth attach பண்ண உடனே நமக்கு இப்படி தான் இருக்குது. Thanks for வாட்சிங்.